ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள். அன்புக்குரியவர்களே, என்றைக்கோ படித்த ஒரு புது கவிதை பயன்படுத்தியிருக்கலாம். என் சுமைகளெல்லாம் பகிர்ந்து கொள்ள ஒருவனை தேடினேன். என் சுமைகளெல்லாம் பகிர்ந்து கொள்ள ஒருவனை தேடினேன், கண்டு கொண்டேன். இப்பொழுது அவனையும் சேர்த்து சுமக்கிறேன். நம் துன்பங்களையும் துயரங்களையும் சுமைகளெல்லாம் பகிர்ந்து கொள்ள யாராவது இருக்க மாட்டாங்களா என்று நாம் ஏங்குகிறோம். ஆனால் சுமைகளும் துன்பங்களும் துயரங்களும் தான் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இன்றைய நாளுடைய வார்த்தை அருமையான வார்த்தை, ஆறுதலான வார்த்தை, நம்பிக்கை நிறைந்த வார்த்தை, இயேசுவின் வார்த்தை. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். யார் சொல்லுவார்? எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான வேர்டு. இதற்கு ஒரு பின்னணி இருக்கிறது. ஆண்டவர் எந்த சூழ்நிலையில் இந்த வார்த்தையை பயன்படுத்தினார்? அன்றைக்கு மக்கள் சுமைகளோடும் துன்பங்களோடும் துயரங்களோடும் வேதனைகளோடு போராடினார்கள். பைபிளை எடுத்து பாருங்கள். பழைய ஏற்பாடு முழுவதும் இஸ்ராயல் மக்களுடைய துன்பங்கள் சுமைகளுடைய புத்தகமாக இருக்கும் இல்லையா? தொடக்கத்தில் எகிப்தியர்களால் சுமைகள், அதைத் தொடர்ந்து பாரசீகர்களால் சுமைகள், அதைத் தொடர்ந்து அசிரியர்களால் சுமைகள், அதைத் தொடர்ந்து பாபிலோனியர்களால் சுமைகள், கிரேக்கர்களால் சுமைகள், இறுதியில் ரோமையர்களால் சுமைகள். The burden was more from the different countries to the Jewish people. People were bombarded with the burdens and suffering. பயங்கர துன்பத்திலும் துயரத்திலும் வேதனையிலும் இருக்கிறார்கள். இயேசு வாழ்ந்த காலத்தில் சமய தலைவர்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறை வல்லுநர்கள், அவர்களிடமிருந்து மக்கள் சந்தித்த துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், சுமைகளாக ஏழைகளும் வறியவர்களும் அனாதைகளும் தாழ்த்தப்பட்டவர்களும் ஓரம் கட்டப்பட்டவர்களும் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே இருந்தது. மக்கள் வருத்தத்தோடு, மக்கள் துன்பங்களோடு, துயரங்களோடு போராடிய அந்த சூழ்நிலையில்தான் வல்லமைமிக்க வார்த்தை, ஆறுதலான வார்த்தை, ஆதரவான வார்த்தை, நம்பிக்கை நிறைந்த வார்த்தை. என்ன வார்த்தை? பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள். ஆக அன்புக்குரியவர்களே, Let's all come to Jesus. அருமையான வார்த்தை. All of you come to me. யாருங்க சொல்லுவார்? இன்னைக்கு நம்மளே எடுத்துக்கோங்களேன், எனக்கு இவர் வேணாம், அவர் வேணாம், இவரை தான் பிடிக்கும், அவரை தான் பிடிக்கும், இவரோட தான் நான் பேசுவேன், அவரோட பேச மாட்டேன் என்று நாம் உறவுகளில் பிரிந்து இருக்கின்றோம். ஆனால் நமக்காய் ஒருவர், நம் சார்பாக ஒருவர், நம்மோடு நமக்காய் இருக்கக்கூடிய அந்த ஆண்டவர் இயேசு, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், துன்பங்களாய் என்னிடம் வாருங்கள், துயரங்களாய் என்னிடம் வாருங்கள், சுமைகளாய் என்னிடம் வாருங்கள், தனிமையாய் என்னிடம் வாருங்கள், முதுமையாய் என்னிடம் வாருங்கள். யார் சொல்லுவா? அதான் that is a beauty of Jesus, that is a beauty of God. ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள். அதுதான் செய்தி. ஆக அன்புக்குரியவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள். நம்ம இன்னைக்கு ஆலயத்திற்கு வந்திருக்கிறோம். தினசரி நீங்க வரீங்க, மிகுந்த மகிழ்ச்சி. பல வித சூழ்நிலைகளோடு நீங்க வருவீங்க, ஏக்கங்களோடு வருவீங்க, எதிர்பார்ப்புகளோடு வருவீங்க, சில நேரம் கவலையோடு வருவீங்க, சில நேரம் மனசுல போராட்டத்தோடு வருவீங்க. ஆக நமக்காய் ஒருவர் இருக்கிறார். ஆண்டவர் நற்கருணையில் என்ன சொல்லுகிறார்? எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். A God is a God of consolation. A God is a God of consolation. தனிமையில், முதுமையில், கவலையில், கஷ்டத்தில், துன்பத்தில், துயரத்தில், மன அழுத்தத்தில், மன காயங்களில், மன வலிகளில், மன பாரங்களில் இருக்கின்ற போது ஆண்டவருடைய செய்தி என்ன? எல்லோரும் என்னிடம் வாருங்கள். Therefore, let's all come to Jesus. Let's all go to Jesus. இயேசுவோடு நாம் நெருங்குவோம். ஏனென்றால் அவருடைய அழைப்பு, the beautiful invitation to everyone, எல்லாரும் என்னிடம் வாருங்கள். ஆக ஆண்டவரை நோக்கிய பயணம்தான் இனிமையான பயணம். இறுதியாக நாம் கூட சுமை தாங்கியாக இருக்கின்றோமா, சுமைகளாக இருக்கின்றோமா? சிந்திப்போம். ஆண்டவருடைய ஆறுதல் ஆதரவை நாம் பெற்று நாம் பிறருக்கு ஆறுதலின் மக்களாக வாழ திருப்பலியில் நாம் ஜெபிப்போம்.